மலம் உயிர்களை பற்றியது எவ்வாறு? இதுதான் கேள்வி. விடை சொல்றார், முந்துற்ற நெல்லுக்கு உமி தவிடு. முன்னே தோன்றிய நெல்லுக்கு உமி தவிடு அனாதியில் உடன் தோன்றியது போன்றதாகும். அப்போ நெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உமியும் தவிடு அது கூட தானே இருக்குது. அது மாதிரி தான் நீ ஆன்மா என்ற ஒன்று இருக்கும்போதே உன்னோடு மலம் என்ற ஒன்று இருந்தது. இன்னொரு உதாரணம் சொல்கிறனர், ஆணவ மலம் உயிரின் அறிவை மறைத்தது எவ்வாறு? இந்த ஆணவ மலம் நம்மோடு இருந்துச்சு. எது போல்? நெல்லில் உமி தவிடு இருப்பது போல் நம்மோடு இருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்முடைய அறிவு, இச்சை, செயல். இதில் கொஞ்சம் உள்வாங்கி கொள்ளுங்க. இறைவனுக்கும் அறிவு, இச்சை, செயல் மூன்றும் உண்டு. நமக்கும் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றும் உண்டு. இது வடமொழியில் சொன்னீங்கன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு பேர். இறைவனுக்கும் இச்சை, கிரிய, ஞானம் என்கிற மூன்று சக்தி உண்டு. நமக்கும் இச்சை, கிரிய, ஞானம் என்கிற மூன்று சக்தி உண்டு. அவனுடைய இச்சை, கிரிய, ஞானம் என்கிற அந்த சக்தியை மறைக்கக்கூடிய பொருள் எந்த உலகத்திலும் இல்லை. அவனுடைய சக்தியை மறைக்கக்கூடிய பொருள் எந்த உலகத்திலும் இல்லை. ஆனால் நம்முடைய அறிவு, இச்சை, செயலை மறைப்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளுக்கு பெயர் ஆணவ மலம் அல்லது இருள் என்று பெயர். இப்போ ஒரு சந்தேகம் வரும், ஏங்க அறிவு, இச்சை, செயல்னு சொல்கிறீங்க, இச்சை, கிரியை, ஞானம் எனக்கும் இருக்குது இறைவனுக்கும் இருக்குங்கிறீங்க, எனக்கு மட்டும் மறைக்கும் அவனுக்கு மட்டும் மறைக்காதுங்கிறீங்களா? அது எப்படிங்க ஒரே வகையான ஆற்றலை ஒரு பொருள் மறைக்குது இன்னொன்று மறைக்காதுங்கிறீங்களே, இது நியாயமா இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம் வரணும். நான் சொன்னோடனே வந்திருக்கணும். ஆமாங்க வந்துச்சுங்கய்யா, அப்படித்தான். அப்போ இதுக்கு எப்படி விடை அப்படின்னா, இப்போ அதை விளங்கி கொள்வதற்கு இப்போ நம்ம கண் இருக்கிறது. இந்த கண்ணுக்கு ஒரு ஒளி, லைட், பவர் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? கண்ணுக்கு ஒரு பவர் இருக்கிறது. சூரியன் இருக்கிறது, அதுக்கு ஒரு பவர் இருக்குது. இப்போ சூரியனிடத்து வருவது சூரிய ஒளி, கண்ணிலிருந்து வருவது கண் ஒளி இல்லைங்களா? ரெண்டுக்கும் ஒளி தான், ரெண்டும் பவர், ரெண்டும் லைட்டுன்னு தான் பேர். ஆனால் என் கண்ணொளியை இருட்டு மறைக்கும். இப்போ இந்த விளக்க பூரா அணைச்சிட்டோம்னா எழுத்து தெரியாது நமக்கு. அப்போ என் கண் ஒளி, அந்த பவர் என்கிற அந்த ஒளியை ஒரு இருள் மறைக்கிறது. என் கண்ணொளியை இருள் மறைக்கிற மாதிரி சூரியனை இருள் மறைக்குமா?
எந்த காலத்தாவது மறைக்கவே மறைக்க முடியாது. அவ்வளோதாங்க விஷயம். இதுவும் லைட்டு தான், அதுவும் லைட்டு தான். ஆனால் அந்த லைட்டை மறைக்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லை. ஆனால் இந்த லைட்டை மறைக்கிறதுக்கு இருட்டு இருக்குது. எனவே உயிர் என்பது கண் போல, சிவம் என்பது சூரியன் போல. ரெண்டும் பவர் தான், ரெண்டும் ஒளி தான். ஆனால் நம்ம ஒளி வேற, அந்த ஒளி வேற. அது விளங்கணும். இது இங்கே இல்லை, நீங்கள் உங்களுக்கு வேறு இடத்துல இருக்குது. இங்கே இந்த நூலில் இல்லை, வேறு நூலில் இருக்குது. கண்ணொளியும் சூரிய ஒளியும் போல அப்படின்னு சொல்லுகிற உவமை சிவப்பிரகாசத்தில் இருக்குது, இங்கே இல்லை. நீங்கள் இந்த இடத்துல வந்து உயிர் கூடவே மலம் இருந்தது. எது போல? நெல்லில் உமி தவிடு இருப்பது போல. சரி, இந்த நெல் உமி தவிடு போல ஆணவ மலம் உயிர் கூட இருக்குதே, அது என்ன பண்ணும்? உயிரின் அறிவு இச்சை செயலை மறைக்கும். எது போல? செம்பு என்கிற பொருளை களிம்பு என்ற ஒன்று இருக்கிறது, அது நாட்பட நாட்பட செம்பின் வண்ணத்தை அது மறைத்து நீக்கும். ஏன்? களிம்பேறி போயிடும், செம்பின் வண்ணமே தெரியாமல் நிற்கும். புளியை போட்டு தேக்க தேக்கத்தான் அது உண்மையான வண்ணம் வெளிப்படுதா இல்லையா? ஆம், உண்மையான வண்ணம் வெளிப்படுகிறது. அப்போ செம்பின் நிறத்தை களிம்பு மறைப்பது போல ஆன்மாவினுடைய அறிவு இச்சை செயல் என்கிற மூன்றையும் ஆணவ மலம் என்கிற ஒன்று மறைத்தது. எது போல? செம்பில் களிம்பு போல. அது ஒன்று சொன்னால் போதுமா? பத்தலை. இன்னொரு உதாரணம் சொன்னார். எது போல அப்படின்னு கேட்டால், ஒளியுடைய மாணிக்க மணியை பாம்பு தன்னுள் அடக்கி கொள்வது போலன்னர். இதுவும் பத்தலையா? நெருப்பை மரம் தன்னுள் மறைத்து கொண்டிருப்பது போல. இப்போ மூணு உதாரணம் சொல்லியிருக்கிறார். மறைத்து வைத்திருப்பதற்கு ஆசிரியர் மூன்று உதாரணம் சொன்னார். களிம்பு செம்பை மறைப்பது போல, மாணிக்க மணியை பாம்பு மறைப்பது போல, மரம் நெருப்பை மறைத்திருப்பது போல. இப்போ இந்த மேசை மரத்தால் ஆனது, சரிங்களா? இதுக்குள்ள நெருப்பு இருக்குது, இருக்குதா இல்லையா? இருக்குது. சந்தேகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? கொஞ்சம் சீமனை பெட்ரோலுக்கு இது ஊற்றி பற்ற வச்சு பார்த்தா தெரியும். ஏன்? இந்த மரத்தில் நெருப்பு வெளியேறிய பிறகு கறிக்கட்டை மட்டும் மிச்சமாக நிற்கும். அதுதான் மரம். இந்த மரத்தினுடைய ஒரிஜினல் எது தெரியுங்களா? கறிக்கட்டை. அதில் நெருப்பு கலந்துருக்குங்காட்டி தான் மரமாக தெரியுது. இப்போ மரத்தை விட்டு நெருப்பு வெளியே போன பிறகு மிச்சம் என்ன நிற்கிது? கறிக்கட்டை நிற்கிது. அதுதான் ஏன் மரம். அப்போ மரம் இது வரைக்கும் எதை மறைச்சி வச்சிருந்தது? நெருப்பை மறைச்சி வச்சிருந்தது. புரியுதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ மரத்துக்குள்ளே எது மறைந்திருக்கிறது? நெருப்பு மறைஞ்சிருக்கிறது. இப்போ இதுக்குள்ளே நெருப்பு இருக்கிறது, ஆனால் வெளியே தெரியல. அப்போ இந்த மரம் நெருப்பை மறைத்து கொண்டிருப்பது போல தான் ஆணவ மலம் ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கிறது.
மூணு உதாரணம் சொல்லியிருக்கிறாருங்க.